போராட்டம் எது மட்டும் வந்தால் போயிட்டு அதை உடைப்பாங்க இதை உடைப்பாங்க, இனி இந்த அரசாங்கம் வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனால் திருப்பி எல்லாம் முடிஞ்ச ஒரு 2 மாதம் ஆனிச்சுன்னு சொன்னால் அதுக்கு பிறகு எல்லாத்தையும் மறந்துட்டு இவர் தானுங்கடையாள் இவர் தானுங்கடையான்னு சொல்லி திருப்பி அவங்கள பின்னாடி போவாங்க. என்னென்னு சொன்னால் ஒரு சமூகம் வந்து முதல்ல அவங்களுக்கு அறிவை கொடுக்க வேண்டியது ஸ்கூல் தான். அவங்களே இந்த கொள்ளை அடித்து இந்த மாதிரி செஞ்சால் வேலையே இல்லை. வந்து நார்மலாக இப்போ ஸ்கூல் பொடி இந்த பேர்ஸுக்கு நீங்கள் அதுக்கு பார்த்தாலே நார்மலாக இந்த போதை பொருளை விட காண்ட மசாலும் இருக்குது. பொருளாதார வீழ்ச்சின பாதிப்பு வந்து கூட பாய்ச்சது வந்து சிங்களாக்கள் தான். ஏன்னு சொன்னால் சும்மா நினைக்கலாம் இது ஒரு சின்ன நாடு டக்குன்னு மேனேஜ் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் உண்மைக்கு சரியான கஷ்டம். நிறைய பேர் வந்து தேர்தல் பிராந்தில் கத்தலாம், என்னட்ட வந்து நாட்டை கொடுங்க, நான் அப்படி செஞ்சாரேன் அப்படி செஞ்சாரேன்ட்டு. நடைமுறை சாத்தியம் குறைவு. நாட்டை பொருளாதார ரீதியில் சரியாக இப்போதை கொஞ்சம் சரி கொஞ்சம் சரி கொண்டு மேனேஜ் பண்ணி கொண்டு போகணும்னா ரணில் தான் சரி. மற்றவங்களால் சரியான கஷ்டம் உண்மைக்கும். இப்போ நார்மலாக நீங்கள் நான் எல்லாம் டிகிரி எடுத்துகிட்டு சும்மா இருக்கணும்னு வைங்களேன், ஒருத்தன் வந்து சொல்கிறேன் உங்களை டிகிரி இல்லைன்னாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு வேலை எடுத்து தரேன், நீங்கள் எனக்கு ஓட் போடுங்க. இப்போ அதை வாங்க போகிறவங்கள நாங்கள் இறக்கப்படல, அவங்களோட குடும்பம் அவ்வளோ செலவழிச்சு மதுபானம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி என்ன சொன்னால் அவங்க வந்து வாங்க தான் போகிறாங்க, அவங்க திருந்த மாட்டாங்க. குறைச்சாலும் 10 ரூபா 20 ரூபான்னு சொல்லி தான் குறைக்கிறாங்க. கோடிக்கணக்கில் இருந்தால் அப்புறம் எதுக்கு வெளிநாட்டுக்கு போகணும், இங்கே வச்சு அதை ஏதாவது செஞ்சு செஞ்சால் தான் எங்களோட நாட்டை நாங்கள் முன்னேற பார்க்கணும். நாடு சரியான மோசமாக போகுது. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் தான். உங்களுக்கு விளங்க இல்லைண்டா நான் இப்போ பர்சனலாக கிளாஸ் நடத்துகிறேன் வாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு கூட்டி வச்சா மனுஷர் வந்து ஒரு நாளைக்கு கூட ஒரு நேரம் கூட நிம்மதியாக சாப்பிடலாது.
என்ன நாளடா இது? வணக்கம், மற்றொரு காலனியூடாக நான் உங்கள் பிகே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தற்போதைய நாட்டுட்ட அரசியலில் நான் உட்பட எல்லா இளைஞர்களும் செம காண்டில் இருக்கிறோம். அவங்கெல்லாம் என்னென்ன வன்மத்தை கக்க போகிறாங்களேன்னு இனி நீங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. நாடு எந்த நிலைமையில் இருக்குன்னு தெரியுது தானே உங்களுக்கு?
நல்லா தெரியுது.
அந்த நாடு இருக்கிற நிலைமைக்கு உங்களோட கையில் ஒரு நாளைக்கு உங்களை ஜனாதிபதி ஆக்கினா நீங்கள் என்ன செய்வீங்க?
இது இந்த முதலாம் படத்தில் சொல்கிற மாதிரி தானே, ஒரு நாள்ல எதுவுமே செய்யலாது உண்மைக்கும். அதுக்கு வந்து ஒரு சரியான பாத கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் மெயின்டைன் பண்ணி இருக்கிற நிலைமை வந்து ஒரு நாள்ல ஆனது இல்லை, எவ்வளோ காலமானது.
ஓகே, இப்போ என்ன கேட்குறோம்டா, இப்போ இருக்கிற சட்டங்கள் இப்போ இருக்குது தானே, சில சட்டங்கள் எல்லாம் கடுமையாக ஃபிட்டாக பிடிச்சி வச்சுக்காங்க தானே, அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் தடை செய்யணுமெண்டா உடனே எதை மாற்றுவீங்க?
நீங்கள் எந்த மாதிரி இதை எதிர்பார்க்குறீங்க?
எந்த மாதிரி எதிர்பார்க்குறோம்டா, இப்போ நாங்கள் இப்போ அவங்க நிறைய இப்போ வட்டி வீதத்தை கூட்டுறாங்க அப்படின்னு நிறைய இதில் வந்திருக்கு, வரிகள் எல்லாம் கூட்டுறாங்க, சாமான் விலையெல்லாம் ஏற்றுறாங்க அப்படின்னு இருக்கு தானே. அப்படி ஏதாவது உங்களை ஆகலும் பாதிச்சது, உங்களை பர்சனலாக பாதிச்சது, எதை நீங்கள் உடனே மாற்றணும்னு இருக்கீங்க?
வரி வீதமெல்லாம் இப்போ நிறைய கூடி இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ ஸ்ரீலங்கா கடன் சுமை தெரியும் தானே.
ம்
அப்போ அதை கூட்டினா தான் நாங்கள் வந்து குறைக்கலாம்னு நினைக்கிறாங்க. என்னென்னு சொல்கிறாங்க, கடன் கொடுக்கணும், வெளிநாட்டிலேருந்து வாங்கினதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா கடனுமே தள்ளுபடி செய்யப்படலை.
ம்
அப்போ அவங்க கொடுத்தாகணும். அப்போ அதுக்காண்டி கூட்டியிருக்கிறாங்க.
ஆனால் உண்மைக்குமே எல்லாராலையும் வந்து அதை ஏற்றுக்கொள்ளல. என்ன சொன்னால் எல்லாம் விலை கூடி கஷ்டப்பட்டாங்க நிறைய பேர் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க கூட்ட வேண்டியது வந்து உண்மைக்கும் ஏன்னு சொன்னால் இப்போ இந்த மதுபானம் சிகரெட் அதான் நிறைய லாபம் இருக்குது அப்படின்னா அதுக்கு இன்னும் கூட்டிகிட்டு மற்றதுக்கு வெளியே குறைச்சி விடலாம்.
ம்.
ஏன்னு சொன்னால் இப்போ நார்மலாக இந்த மதுபானம் அதெல்லாம் நிறைய போகிறது.
குறைக்கலாம். போதும்.
அப்போ இவங்க வந்து என்ன செய்யணும்னா அதுக்கு தான் கூட்டணும் வேண்டாம், அது எப்படியுமே போகிறது. இப்போ அதை வாங்க போகிறவங்கள நாங்கள் இறக்கப்படல, அவங்களோட குடும்பம் அவ்வளோ செலவழிச்சு மதுபானம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி ஏன்னு சொன்னால் அவங்க வந்து வாங்க தான் போகிறாங்க, அவங்க திருந்த மாட்டாங்க.
ம்.
அப்போ அவங்கள்ட்டேருந்து தான் அந்த காசு எடுக்க பார்த்துட்டு இந்த மற்ற சாமான்களுக்கெல்லாம் உண்மைக்கும் வெளியே குறைக்கணும். ஏன்னு சொன்னால் கூட்டேக்க வந்து பாருங்க, இப்போ 300 ரூவாயில இந்த சாமான் சொன்னால் கூட்டுறாங்க, ஒரேடியாக டபுள் மடங்கு ஆக்கிடுவாங்க, 600 ரூபா 700 ரூபான்னு சொல்லி. ஆனால் குறைக்க பாருங்க, குறைஞ்சோன்னு சொல்லி நியூஸ் வரும். நியூஸ் வந்ததுக்கு பிறகு அது குறைய நிறைய நாளாகவும் குறைச்சாலும் 10 ரூபா 20 ரூபான்னு சொல்லி தான் குறைக்கிறாங்க. இல்லை இப்போ நார்மலாகவே வந்து எல்லாருக்குமே வந்து இப்போ வேலை கூட இல்லை உண்மைக்கும், எல்லாமே இன்டர்நெட் அப்படி ஆகி நார்மலாக சாஃப்ட்வேர்லேயே தான் நிறைய பேர் வேலை நடக்குது. அப்போ நிறைய பேருக்கு வேலையும் இல்லை. அப்படி இருக்க ஒரு ஆள் வந்து அன்றாட செலவை சமாளிக்கிறது சரியான கஷ்டம். இவ்வளவு கூட்டி வச்சா மனுஷர் வந்து ஒரு நாளைக்கு கூட ஒரு நேரம் கூட நிம்மதியாக சாப்பிடலாது, எதுவும் செய்யலை.
சாப்பிடல. அப்ப இப்ப நாடு வந்து IMF தான் ஃபுல்லா நாடி இருக்கு. இப்ப இந்த IMF நாடி இருக்கிறது வந்து உங்களோட ஒரு இளைஞர்ட்ட பார்வையில இது சரியா இருக்குமா பிள்ளையா இருக்குமான்னு நீங்க யோசிக்கிறீங்க?
IMF நாடி இருக்கிறது வந்து அது இப்போ அவங்க எதுவுமே இல்லாதாலே அந்த நிலைமைக்கு இருக்கிறாங்க. ஆனால் நாங்களா ஏதாவது முன்னேறினா தான் உண்டு. இப்போ நாட்டில் எவ்வளோ வளம் இருக்குது, ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த கஞ்சா செடியை வளர்க்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி தான் நியூஸ் வந்து கொண்டு இருக்குது. அது ஆரம்பிக்க போகிறோன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனால் அப்படி இருக்கிறத விட உண்மைக்கு இவங்க சரியாக உள்நாட்டிலேயே நிறைய இருக்குது. இந்த தென்னை பெனை இதுகளை வச்சு அவங்க சரியாக மென்ஷன் பண்ணால் சரியாகவே அதை கொண்டு போகலாம் முன்னுக்கு. வெளிநாட்டுக்கே அது எவ்வளோ ஏற்றுமதி செய்யலாம். இப்போவும் ஏற்றுமதி செய்கிறாங்க. அந்த காசுகள் எங்கே போகுது கணக்கு காட்ட இல்லாமல் இருக்கிறாங்க. கணக்கு காட்டணும், கணக்கு காட்டினா தான் தெரியும். ஏன்னு சொன்னால் எல்லாமே மேலே இருக்கிறவங்களே வந்து இப்படியே எடுத்து கொண்டு போனால் மனுஷன் அன்றாட மனுஷன் என்ன செய்யுது பாவம்.
ம்.
இப்போ நார்மலாக விவசாயம் செய்கிறாங்க நிறைய பேர். அவங்களுக்கு வந்து இந்த டெக்னாலஜி அதில் எதுவுமே தெரியாது. இப்போ நிறைய பேர் வந்து டெக்னாலஜி அதில் யூஸ் பண்ணியே நிறைய கொள்ளையடிக்கிறாங்க. அவங்களுக்கு நார்மலாகவே தெரியும், பேங்கிலேயே நீங்கள் கார்டு யூஸ் பண்ணால் வந்து இவ்வளவு காசு அதுக்கு வெட்டுவாங்க.
ம்.
நார்மலாக நீங்கள் கேஷை ஃபோனில் OTP எடுத்து காசு எடுத்தாலே அதுக்கு 5 ரூபா வெட்டுறாங்க.
ம்.
அவங்க வந்து இப்போ டெக்னாலஜி இருக்கிறதால இந்த பேங்க்காரங்களை அவங்க எல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் காசை கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்டு இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொன்னால் அப்படி வட்டி கொடுக்குறது என்னென்னு சொல்லுவாங்க, லோனு அப்படின்னு சொல்லி அதில் உழைச்சிடுவாங்க.
ம்.
ஆனால் இப்போ லோன் எடுக்க போகிறாங்களெல்லாம் வந்து கஷ்டப்பட்டாங்க தான். ஒன்று வந்து இந்த சமுர்த்தி லோன் மாதிரி இந்த கோழி வளர்க்குறதுக்காண்டி சில பேர் எடுப்பாங்க, சில பேர் வந்து விவசாய நடவடிக்கைக்காண்டி எடுப்பாங்க. அப்போ அவங்க எல்லாம் உண்மைக்குமே பாவம் இந்த எதுவுமே சொல்ல அப்புறம் அது கட்டுறதுக்கு அவங்க அல்ல பண்ணணும். ஏண்டா இப்போ உங்களுக்கே தெரியும், டிகிரி எடுத்துகிட்டு எல்லாருமே வேலைக்கு உடனே போகிறதுன்னு இல்லை. இவங்க சொல்லலாம் நீ 1000 படி படி படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து எல்லாருக்குமே படிக்கிறது நல்ல விஷயந்தான்.
ம்.
ஆனால் நாலேஜுக்காண்டி படிங்க. ஆனால் படிப்பை மட்டும்தான் நம்பி நீங்கள் வேலைக்கு போகணும்னு சொல்கிறது வைக்காது. ஏதாவது இப்போ இந்த காலத்தில் என்ன சொன்னால், இப்போ நான் நீங்கள்னு சொன்னால் இப்போ நிறைய வழி இருக்குது.
ம்.
இப்போ ஆன்லைன்லேயே ஃபைவர் அதை எழுதி எடிட்டிங்னு சொல்லி வெளிநாட்டு அதுலேருந்து டொலரை உள்ளே கொண்டு வரலாம் உண்மைக்கும். அப்படி ஏதாவது செய்யலாம். ஆனால் இந்த பழைய என்னென்னு சொல்கிற சில பேர் வீட்டு சூழ்நிலை வீட்டை வந்து பிள்ளைகள் வந்து டிகிரி எடுத்துட்டு அவங்களுக்கு தெரியாதால அப்படி இருக்கிறாங்க.
ம்.
அப்படி அவங்களுக்கு நாலேஜ் இருந்தால் கூட ஒரு லெப்பாங்க காசு இருக்காது. அவங்க வெளிநாட்டு அது இதுன்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் பார்த்து இப்போ முந்தி கொண்டு சொன்னாங்க, இந்த மாதிரி ஓஎல் படிக்கிற பிள்ளைகளுக்கு நாங்கள் வந்து இனி எல்லாம் இன்டர்நேஷ்னல் டெப் மாதிரி அந்த மாதிரி தான் கொடுப்போம்னு சொல்லிட்டு எல்லாம் வாய் பேச்சோடையே சரி ஏதாவது வந்து அரசாங்கம் செய்ய பார்க்கணும்.
சொன்னாங்களே.
எவ்வளவோ கடன் வாங்குறாங்க, கணக்கு காட்டினவங்களா இல்லை, அப்படி ஏதாவது ஒன்று செஞ்சால் தான் செய்யலாம். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக இப்போ ஏஎல் எடுத்துட்டு உடனே போயிடுறாங்க வெளிநாட்டுக்கு. அவங்க வந்து இங்கே நிற்க ஆசைப்படையலை. இப்போ எல்லாரையாலையும் மட்டும் வெளிநாட்டுக்கு போக ஆசைப்படையலை. அது ஏன்னு சொன்னால் காசு இருக்கணும். நிறைய பேர் வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வீட்டை வீடு வச்சு அப்படி கூட வெளிநாட்டுக்கு போகிறாங்க. ஏன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் வாழையலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து திருப்பி வந்திருக்கிறாங்க.
அப்படி ஏமாந்தும் இருக்காங்க நிறைய.
அதுவும் சில பேர் வந்து போகிறது வந்து பெருமைக்கான அவங்கள சொல்லலை. ஏன்னு சொன்னால் அவங்க வந்து கோடிக்கணக்கில் கொடுத்து எல்லாரும் போகிறாங்கன்னு சொல்லி போய் திருப்பி வாருது. நான் அவங்கள சொல்லலை, நான் கஷ்டப்பட்டாங்க சொல்கிறேன். நான் கோடிக்கணக்கில் இருந்தால் அப்புறம் எதுக்கு வெளிநாட்டுக்கு போகணும்? இங்கே வச்சு அதை ஏதாவது செஞ்சு செஞ்சால் தான் எங்களோட நாட்டை நாங்கள் முன்னேற பார்க்கணும். வெளிநாட்டுக்கு போய் செய்கிறன்றது போய் எல்லாருமே வெளிநாட்டுக்கு போனால் அங்கேருந்து காசு இங்கே வராது. இப்போ ஒரு வீட்டில் ஒரு ஆள் போய் இங்கே அனுப்புறது ஓகே, டொலர்ஸ் வந்து வரும்.
மைக் கொஞ்சம் கிட்டே மைக்.
இப்போ ஒரு வீட்டில் ஒரு ஆள் போய் அனுப்புறன்றது ஓகே, டொலர்ஸ் வரும். ஆனால் மற்றபடிக்கு எல்லாருமே வெளிநாட்டுக்கு போனால் இங்கே இருக்கிறவங்க இன்னும் கீழே கீழே தான் போய் கொண்டிருப்பாங்களே தவிர நாடு முன்னேற வழியே இல்லை.
மற்றனா இப்போ இந்த IMF வந்து சில நிபந்தனைகளை விதிச்சிருக்கு தானே. அதில் முக்கியமான நிபந்தனை வந்து நிறைய லொஸ்ட்டில் போகிற அரசாங்க ஸ்தாபனங்கள் இருக்குது தானே, அதை தனியாருக்கு மாற்ற சொல்லியிருக்காங்க. இப்போ பெட்ரோலிய கூட்டுத்தாபனமாக இருக்கட்டும், இப்போ இலங்கை மின்சார சபையாக இருக்கட்டும், டெலிகாமாக இருக்கட்டும், இப்படி நிறைய வந்து அரச சொத்துக்கள் எல்லாம் IMF கிட்ட நிபந்தனையின் மூலம் வெளியே போகுது.
ஓ
அப்படி தனியார் மயம் ஆகிறது ஒரு உங்களோட இளைஞர்ட்ட பார்வையில் இது எதிர்காலத்துக்கு நன்மையாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லாட்டி இப்போ அதை இடைக்காலத்துக்கு மட்டும் இது ஓகேயா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து எதிர்காலத்துக்கு நன்மை இல்லை, ஆனால் இடைக்காலத்துக்கு ஓகே. ஏன்னு சொன்னால் தனியார் மயமாக தான் நாங்கள் வந்து லாப நஷ்டம் எல்லாம் சரியாக பார்த்து அதை சரியாக நடத்தி கொள்ள பார்ப்பாங்க. அரசாங்கம்னு சொன்னால் ஏனோ தானோ உண்டு அதை அப்படியே விட்டுருவாங்க. அந்த லாப நஷ்டம் இதை பார்க்க தெரியும். அதால் தான் பொருளாதாரம் சரியாக உண்மைக்குமே விழுந்தது. இவங்க வந்து அந்த கொரோனா காலத்தில் விழுந்த பொருளாதாரத்தை வந்து அப்படி அதை முன்னும் கொண்டு வர பார்க்கல, அப்படியே வச்சுட்டாங்க. அதான் பிரச்சனை. அதுக்கு பிறகு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாங்க. அரசியல் பிரச்சனை கொஞ்சம் அது வந்து எங்கட கையில் உண்மைக்குமே இப்போதைக்கு எதுவுமே இல்லை. ஏன்னு சொன்னால் இதுக்கு வந்து எங்களோட மற்ற சகோதர இனமும் வந்து ஒத்துழைப்பு செய்யணும். அவங்க வந்து உண்மைக்குமே எங்களுடைய ஆட்கள் சரி, நான் பிரித்து சொல்லலை, எங்களுடைய ஆட்கள் சரி இந்த கஷ்டத்தில் பார்த்து போட் போடைக யோசிச்சு போடுவாங்க, யாருக்கு போடணுமேன்னு சொன்னாங்க, இவ்வளோ ஆளும் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து அப்படி இல்லை. ஏன்னு சொன்னால் அங்கே இருந்திருக்கேன் எனக்கு தெரியும். போராட்டம் எது மட்டும் வந்தால் போயிட்டு அதை உடைப்பாங்க இதை உடைப்பாங்க, இனி இந்த அரசாங்கம் வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனால் திருப்பி எல்லாம் முடிஞ்ச ஒரு 2 மாதம் ஆனிச்சுன்னு சொன்னால் அதுக்கு பிறகு எல்லாத்தையும் மறந்துட்டு இவர் தானுங்கடையாள் இவர் தானுங்கடையான்னு சொல்லி திருப்பி அவங்கள பின்னாடி போவாங்க. ஏன்னு சொன்னால் அவங்க வந்து பின்தங்கின நிலையில் இருக்கிறாங்க. ஆக்கள் சனத்தொகை தான் கூட தவிர உண்மைக்கும் பின்தங்கின நிலையில தான் இருக்காங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் நார்மலாக அவங்க ஒரு சிங்கள ஏரியாவுக்கு போய் பாருங்கள், பணக்காரர் வந்து சரியான குறைவு. இந்த சேரிப்புறம் மாதிரி சின்ன சின்ன குடிசையில் அவங்க தள்ளி வச்சுருக்காங்க, நிறைய பேர் கூட பேர் இருக்காங்க. அவங்கள சொன்னால் விளங்காது. அதை நீங்களும் நானும் மாற்றுறாது. அரசாங்கத்துக்கு ஒருத்தன் நல்ல ஒருத்தன் வந்து அவன் நிறைய சொன்னால் தான் மாறுவாங்க. ஆனால் வந்து அரசாங்கத்தில் இருக்கவங்களும் அப்படி செய்ய மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அவங்க மக்களை தான் பலிக்கடை ஆகுவாங்க. அவங்க வந்து அவங்கள எந்த மக்களை வந்து இந்த மாதிரி அறிவெல்லாம் வச்சுருந்தா தான் தாங்கள் முன்னுக்கு இல்லாமல் நினைப்பாங்க. ஏன்னு சொன்னால் நார்மலாக தெரியும், இப்போ அரசாங்கம் இருக்கிறவங்க வந்து சரியாக கொள்ளை அடிக்கலாம் உள்ளுக்கால. ஏன்னு சொன்னால் ஒரு நார்மலாக இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு அரசாங்க உத்தியோகம் ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு அதிபரே நல்லா கொள்ளை அடிக்கலாம் உண்மைக்கும்.
நாங்களே டொனேஷன் கொடுத்தானே படிச்சிருப்போம்.
அது ஏன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும். ஆனால் அதை வெளியே சொல்லிக்கொள்ள இயலாது.
ம்.
எங்கட ஸ்கூல் அப்படி இப்படின்னு சொல்லி எங்கட ஸ்கூல்ன்றதால நாங்கள் வெளியே சொல்லிக்கொள்ள இயலாது. ஆனால் ஒரு ஸ்கூலில் வந்து நார்மலாக இப்போ வையுங்களேன், ஒரு ஏதோ ஒரு கட்டிட தேவைக்கு இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து பழைய மாணவர் உதவி கொடுத்து இந்த மாதிரி லோட் மண்ணெல்லாம் பறிக்கிறாங்க. ஒரு 10 லோட் மண் பறித்தா அவங்க வந்து அந்த மண் பறிக்க வரவர்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், எனக்கு வந்து பில்லை நீ கொஞ்சம் கூட்டி எழுதித்தா அனுபவப்பட்டிருக்கேன், எனக்கு தெரியும் இந்த விஷயங்கள்.
ஹலோ.
மற்றது வந்து ஒரு என்னென்னு சொன்னால் ஒரு சமூகம் வந்து முதல்ல அவங்களுக்கு அறிவை கொடுக்க வேண்டியது ஸ்கூல் தான். அவங்களே இந்த கொள்ளை அடித்து இந்த மாதிரி செஞ்சால் வேலையே இல்லை.
ம். ம்.
மற்றது வந்து இன்னொரு விஷயம் இருக்குது, ஸ்கூலில் வந்து இந்த ஸ்கூல் நல்ல விஷயத்த சொல்கிறது தப்பில்லை, ஆனால் நல்ல விஷயத்தை விட கெட்ட விஷயம் ஸ்கூலில் கூட நடக்க என்னென்னு சொன்னால் இப்போ பாலியல் துஷ்பிரயோகம் அது இதுன்னு சொல்லிட்டு நாடு சரியான மோசமாக போகுது. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் தான். அவங்க வந்து ஒரு கல்வியை சீராக ஏன்னு சொன்னால் அவங்க வந்து ஸ்கூலில் வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் நடக்குதா முதல்ல தான் சொல்லுவாங்க, எங்கள் ஸ்கூல்லேருந்து தான் இவர் போனவர் இப்படியா அப்படியா.
ம்.
ஆனால் அந்த ஸ்கூலால் எத்தனை பேர் கீழே விழுந்திருக்காங்க அதை சொல்லவே மாட்டாங்க.
ம்.
அதுதான் பிரச்சனை. மற்றது வந்து இப்போ டீச்சர்ஸ் மேலே இந்த எல்லாருமே அவங்களுக்கு விளங்கிட்டுது மாதம் 45 50 வச்சு ஒன்று செய்யலாம்னு சொல்லிட்டு சில பேர் வந்து பிரச்சனை இல்லை, காணி பூமிகள் இருக்கிறதால அந்த தேங்காயிலேருந்து அதில் விற்று அது கொஞ்சம் முன்னேற்றமான முன்னேறலாம். அது இப்போவும் நாங்கள் செய்யலாம். இந்த காலத்தில் இப்போவே மரங்களை நட்டால் கொஞ்சம் வாழ்க்கைக்கு பிரயோசனமாக இருக்கும், ஒருத்தரை நம்பி இருக்க தேவையில்லை. ஆனால் வந்து சில இது என்னென்னு சொன்னால் ஸ்கூலில் வந்து படிப்பிக்க மாட்டேன்னு இந்த மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு விளங்கலைண்டா நான் இப்போ பர்சனலாக கிளாஸ் நடத்துகிறேன் வாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நாங்கள் ஸ்கூல்லேருந்து படித்து தான் வந்து நாங்கள் எங்களுக்கும் தெரியும். எல்லாரையும் சொல்லலை, நான் சில பேரை மட்டும் சொல்கிறேன். அப்போ எப்படி முன்னேறுறது? இப்போ வந்து நீங்கள் திடீர்னு ஒரு ஸ்கூலுக்கு போய் சோதனை போடுறீங்கன்னு வைங்களேன், எல்லோரும் இப்போ ஃப்ரீயாக இருக்கோ இல்லை நாங்கள் மீட்டிங் போயிட்டாங்கண்டா, அதுக்கு பிறகு நீங்கள் போலீஸ் வேறையும் முறைக்கு எல்லாரும் பேக்கையும் செக் பண்ணால் உள்ளுக்கு வந்து எப்படியுமே, அதாவது இப்போ யாழ்ப்பாணத்தில் இந்த குழுன்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
நான் இப்போ கொஞ்சம் காலம் கொழும்பிலேருந்துட்டு வந்தால எனக்கு தெரியல. ஆனால் யாழ்ப்பாணத்துலாம் சரியாக புழங்குதுன்னு சொல்கிறாங்க. அது ஸ்கூல் பிள்ளைகள் வெறும் 16 வயசு பிள்ளைகள்லேருந்து பாவிக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையும் வந்து என்னன்னு சொல்கிறது, சரியாக கொண்டு வர வேண்டியது ஸ்கூல் தான். ஸ்கூல் தான் ஆரம்பிக்குது. நார்மலாக 5ஆம் ஆண்டு ஸ்காலர்ஷிப்பில் எல்லாரும் பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அம்மா அப்பா இது எல்லாரும் பார்த்து பார்த்து படிப்பிக்கிறாங்க. இந்த பிள்ளை அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது. 6ஆம் ஆண்டுக்கு அப்புறம் ஒருத்தன் கவனிக்கிற இல்லை. அப்புறம் ஓஎல் நீ பாஸ் பண்ணணும், அது பாஸ் பண்ணால் தான் ஏஎல் பாஸ் பண்ணலாம், அப்புறம் கேம்பஸ் போகலாம்னு சொல்லி சொல்லி அவங்களும் ஃப்ரீயாகவே சுற்றி கஞ்சா வாங்குறது, அதில் வாங்குறது, எங்கே வாங்குறாங்க என்ன இதுன்னு ஒன்றும் தெரியாது. ஆனால் அவங்க பாதிக்கிறாங்க. அதை விட இது நீங்கள் என்ன மாதிரி இதுன்னு சொல்கிறேன்னா, நான் இதெல்லாம் தெரிஞ்சதான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து இப்போ வந்து இந்த பாலியல் இதழில் போகிறதே வந்து
இப்படியான விஷயத்தால.
இப்படியான விஷயத்தால் தான் போகிறாங்க. அது மற்றது வந்து இந்த கொலையால் களவெடுக்கிறது வந்து அது காசு இல்லாமல் தான். மற்றது வந்து நார்மலாக இப்போ ஸ்கூல் படி இந்த பேர்ஸுக்கு நீங்கள் அதுக்கு பார்த்தாலே நார்மலாக இந்த போதை பொருளை விட காண்ட மதலும் இருக்குது.
ம்
அதில் இப்போ நார்மலாக உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணம் எவ்வளோத்துக்கு போய் கொண்டுருங்கன்னு சொல்லிட்டு அதை மாற்றுறது வந்து உண்மைக்கும் கஷ்டம். ஏன்னு சொன்னால் அது சின்ன வயசுலேருந்தே சொல்லி சொல்லி வளர்க்கணும். ஏன்னா வீட்டுக்காரர் வந்து இந்த மாதிரி படியன் படிக்கிறான் அப்படி இப்படின்னு நினச்சி கொண்டிருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அது இப்போ ஃபோன் வந்து கொரோனா காலத்தில் கொடுத்தோன்னு சொன்னாங்க.
ம்
அந்த அதுக்கு பிறகு என்ன நீங்கள் பார்த்துருப்பீங்க, நார்மலாக ஒரு தரவின்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொன்னால் நான் நோட் பண்ண வரைக்கும் சொல்கிறேன், இந்த கொரோனா காலத்துக்கு முதல்ல இந்த சூம் அதில் வந்து கூடுதலாக குறைவு.
ம்
அதுக்கு முதல்ல வந்து இந்த பிள்ளைகள் வந்து ஓடி போனதும் குறைவு. ஆனால் இந்த இதுக்கு வந்ததுக்கு பிறகு இப்போ வந்து திருப்பி ஸ்கூலெல்லாம் தொடங்கிட்டாங்க. ஆனால் இப்போ அவங்க கையில் அந்த ஃபோன் இருக்குது, அதை வச்சு இந்த சமூக வலைத்தளங்கள் அதில் பாவிச்சு தெரியாதவங்களோட ஓடி போகிறது, மற்றது எங்கேயாவது போய் ஏதாவது செஞ்சுட்டு வந்து அப்புறம் வீடியோ இதுகள் வெளியே வந்தோடனே அது பிரச்சனை ஆறுது. நார்மலாக நீ சொல்ல தான் பெரியது. அதை விட என்னென்னு சொன்னால் பேரண்ட்ஸ் வந்து ஓஎல் பாஸ் பண்ணால் சரி, ஓஎல் பாஸ் பண்ணிட்டான் தானே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டாக்கள் இருக்கு. நீங்கள் அதுக்கு தான் வந்து நீங்கள் அதை தான் கதைக்க சொன்னீங்க, நான் வெளியிலையும் வரேன்.
இல்லை இல்லை சொல்லுங்க.
கஷ்டப்பட்டாக்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து படித்து முன்னேறணும் அப்படின்னு ஒரு நிலைமையில தான் வராங்க. ஆனால் அவங்களோட பிள்ளைகளுக்கும் வந்து இவங்க வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ ஒருத்தன் பாஸ் பண்ணால் அவனுக்கு வந்து ஆசையை கேட்குறான்னு சொல்லி வெளிநாட்டுக்கு ஆசைகள் வந்துச்சுன்னா வாகனத்தை வாங்கி கொடுத்துருது. இந்த அதுவும் லைசன்ஸ் இல்லாமல் ஓயல் முடிஞ்சோடனே பைக்கை வாங்கி கொடுத்துருது. அவன் வந்து ஒரு கஷ்டப்பட்ட இன்னொரு ஆளுக்கு வந்து அந்த ஆசையை காட்டி அவன் வீட்டை போய் கத்துவான், எனக்கும் பைக் வாங்கி தாங்கன்னு கத்துவான். அப்படி இல்லைன்னா அவன் பைக்கில் எங்கேயும் போய் ஆக்சிடென்ட் பட்டு அவன் இல்லாமல் பண்ணி. இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு பிள்ளை தான் இருக்குன்னா யோசிச்சு பாருங்க, அப்பா அம்மா கஷ்டப்பட்டாகணும்னா அவனை தான் நம்பி இருப்பாங்க. இந்த பிள்ளை வந்து எப்படியோ எங்களை முன்னேற்றி விடும் அப்படின்னு சொல்லி நம்புவாங்க. ஆனால் அந்த பிள்ளை இப்படி காவலியோட சேர்ந்து நாசமாகி அந்த பிள்ளைங்க ஆக்சிடென்ட்டோ இல்லைன்னா வேறு நிலையில போய் ஜெயிலுக்கு போயோ இல்லைன்னா இல்லாமே போயிட்ட ஆள் வந்து அவங்க வந்து சரியாக எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, இந்த பிள்ளையை நம்பி இருந்தான் இப்போ படிப்பிச்சான் இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ பிள்ளைகளும் அதை யோசிக்கிறேன்னு சொல்லி சரியான குறைவு. மற்றது யூனிவர்ஸ்
இப்போ நீங்கள் கொழும்பு பக்கம் இருந்துட்டு வந்ததால என்ன, இப்போ நான் என்ன கேட்குறேன்டா, இப்போ இந்த கொரோனாவாக இருக்கலாம் சரி, இப்போ இருக்கிற பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம் சரி, இந்த பொருளாதார பிரச்சனை வந்து கூடுதலாக தமிழ் மக்களை பாதிச்சிருக்கு, பாதித்த வீதம் கூடவா இல்லாட்டி சிங்கள மக்களை பாதித்த வீதம் கூடவா உங்களோட பார்வையில்?
எந்த பார்வையில் வந்து சிங்கள மக்களை பாய்ச்சது தான் கூட. என்னென்னு சொன்னால் தமிழ் மக்களில் வந்து நிறைய ஆட்கள் முதலே புலம்பெயர் தேசம் அதுன்னு சொல்லி அந்த போர் பிரச்சனைக்கு போனதால் அவங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு சரி அந்த உதவிகள் கிடைச்சது. மற்றது வந்து எங்களுடைய ஆட்களை வந்து நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்காக உதவக்கூடிய தன்மையாக இருந்தால் உள்ளுக்கு கிராமங்களில் வந்து நிறைய பேர் வந்து இந்த ஒருவேளை சாப்பாடு இல்லாமல் வரும் ஒரு நேரம் மட்டும் இந்த பிளாக்காயா வச்சு அப்படி சாப்பிட்றாங்க. அவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சுருக்காங்க. வெளிநாட்டில் இந்த மாதிரி அமைப்புகளோட இந்த மாதிரி காசு அனுப்பி உதவி செய்கிறாங்க. ஆனால் வந்து சிங்களாக்களில் வந்து அப்படி இல்லை. அவங்க வந்து சேரிப்புறத்தில் அப்படி இருப்பாங்க. நிறைய பேரில் காசு இருக்கிறார்களும் எல்லாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அவங்க வந்து அந்த நேரத்தில் அதுக்கு சரியாக கஷ்டப்பட்டு களவெடுக்கிறவங்க, களவெடுத்து அந்த மாதிரி தான் செய்கிறாங்க. என்ன சொன்னால் சிங்களாக்களில் வந்து அந்த வத்தை அழுக்கள்னு சொல்லி சேரிப்புறம் அதில் வந்து இருக்கிறாங்க. அந்த கூடுதலாக அந்த போதைப்பொருள் தான் பாதிக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து இந்த பசியில் சாப்பாடெல்லாம் சாகிறதுக்கு போகிறவன் களவெடுக்க துணிஞ்சிடுவான். அப்போ ரோட்டில் வாராக்களை மறித்து இந்த மாதிரி கத்தியை காட்டி காசு பறிக்கிறது, ஃபோனை பறிச்சு கொண்டு போவாங்க. அவங்களுக்கு சரியான உண்மைக்கும் களவுகள் கூட இப்போவும் கொழும்பில் அதுன்னு மாறையில் சிங்களாக்கள் சரியாக கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்க, நல்லா உழைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பொருளாதார வீழ்ச்சின பாதிப்பு வந்து கூட பாய்ச்சது வந்து சிங்களாக்கள் தான். ஏன்னு சொன்னால் அவங்க வந்து கூடுதலாக ஒரே ஒரு தொழிலை தான் நம்பியிருப்பாங்க கூட பேர். ஏன்னு சொன்னால் ஒரு கவர்மெண்ட் ஜாப்பா அதை மட்டும்தான் நம்பியிருப்பாங்க. மற்றது ஆனால் அங்கேயும் சில படிகள் இருக்கிறாங்க, படிச்சுட்டு வந்து பின்னேரத்தில் வந்து ஒரு ஆட்டோவில் என்னதில் வந்து இடியப்பம் விற்பாங்க. இடியப்பம் விற்று அந்த காசை கொண்டு போயிட்டு அதை வச்சே படித்து கொண்டு இருப்பாங்க. ஆனால் சில பேர் அப்படி இல்லை, ஒரே ஒரு இதை தான் நம்பியிருப்பாங்க. கவர்மெண்ட் ஜாப்ண்டா மாதம் 45 வருதா அதை மட்டும்தான் நம்பியிருப்பாங்க. எங்கடையாக்களில் வந்து கொஞ்சம் புத்தி இருக்கிறதால அதை மட்டும் நம்புறையில் கவர்மெண்ட் வேலை இருந்தாலும் இந்த தோட்ட வேலையிலோ அதில் இதெல்லாம் செய்யலாம். ஆனால் சிங்களாக்கள் அப்படி இல்லை. அப்போ சிங்களாக்கள் தான் கூட பாதிச்சிருக்கு. ஆனால் அவங்க பாதித்தாலும் அவங்க திருந்த மாட்டாங்க, திருப்பி திருப்பி அதுக்கே தான் போய் விடுவாங்க. அப்போ அதை நீங்கள் சொல்கிறதே இல்லை. என்ன சொன்னால் அவங்க வந்து நீங்கள் ஒரு விஷயம் சொன்னாலும் சண்டைக்கு ஏறுவாங்க. அவங்களுக்கு வந்து அதை ஏற்றிக்கொள்கிற இது இல்லை. நான் அவங்கள குறை சொல்கிறேன்னு இல்லை, உண்மைக்குமே அவங்க அப்படித்தான். அது அவங்க பழகுறதுக்கு அவங்க நல்ல ஆட்கள் தான். உண்மைக்கும் அவங்களுக்கு சாதாரண ஆட்கள் வந்து நல்ல ஆட்கள் தான். ஆனால் அவங்களுக்கு வந்து அவங்க அவங்கள விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்போ எங்களுடைய ஆட்கள்னு சொன்னால் என்னென்னு நான் உண்மைக்கும் வெளிப்படையாக சொல்கிறேன், விட்டு கொடுத்துருவாங்க. ஒரு பிரச்சனை என்று சொன்னால் ஐயோ எனக்கு வேண்டாம் இந்த பிரச்சனை எனக்கு வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடுவாங்க. இந்த சில பேர் மட்டும் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அவங்களோட குடும்பத்துக்கு மற்ற அவங்க உதவி செய்வாங்க. மற்ற எங்களுடைய ஆட்கள் கொஞ்சம் பிழைக்க தெரிஞ்சார்கள் அவங்க வந்து அப்படி இல்லை.
மற்றதுன்னா இப்போ பார்லிமெண்ட்டில் இலங்கை வந்து ஜனாதிபதிக்கு எலெக்ஷன் வைக்கிறதுக்கு முதல் பார்லிமெண்டெல்லாம் குழம்பின உடனேயே ஜனாதிபதி அதில் ஓட் போட்டு எடுக்கலாம்னு இப்போ எலெக்ஷனுக்கு அதுக்கே நடந்தது.
ஓ
அப்போ ஜேவிபியாக இருக்கலாம் சரி, சஜித் சாராக இருக்கலாம் சரி, இல்லாட்டி எங்கள் ரணில் விக்ரமசிங்காவும் இருக்கலாம். அப்போ மூணு பேரும் இருந்து கடைசி நேரத்தில் ஜேவிபி உட்பட ரணில் தனியத்தான், சஜித் பிரேமதாசா உட்பட எல்லாரும் அதுலேருந்து விலகிட்டினோம். அப்போ ரணில் மட்டும்தான் நாட்டை ஏற்று, கோத்தபாய ராஜபக்ச பிறகு ரணில் தான் நாட்டை ஏற்று நாட்டை இந்த நிலைமைக்கு இருந்தாலும் கொண்டு வந்து விட்டுருக்கார். இது வந்து இப்போதைக்கு அவங்களோட பக்கத்தில் இருக்கிற அரசியல் என்ன சொல்லுதுண்டா, அவர் வந்து ஒரு மக்கள்கிட்ட இது ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு ஜனாதிபதி இவ்வளோ காலம் இருக்க இயலாது என்ற மாதிரி கதைக்கிறாங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ரணில் ஒரு ஏற்ற ஜனாதிபதியா உங்களோட பார்வைக்கு இருக்கா?
வேறு நீங்கள் நல்ல ஒரு ஆளை சொன்னால் ரணில் ஏற்ற ஆள்லேன்னு சொல்லலாம். ஆனால் எல்லாரும் இது சும்மா நினைக்கலாம், இது ஒரு சின்ன நாடு டக்குன்னு மேனேஜ் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் உண்மைக்கு சரியான கஷ்டம். ரணில் தான் வந்து இவ்வளவு காலம் வந்து எனக்கு இந்த கட்சியில் அது என்ன பெருசாக இது இல்லை. ஆனால் ரணில் தான் இவ்வளவு காலம் யோசிச்சு பாருங்க, யார் ஜனாதிபதியாக இருக்கீங்க, ரணில் தான் வந்து பிரதமராக இருந்தார். ரணிலுக்கு அப்போ இந்த நாட்டின் சுச்சுவேஷன் தெரிஞ்சிருக்கும். அதுதான் நாங்கள் சொல்லுவோம், சிங்களாக சொல்லுவாங்க, அரசியலில் வந்து உண்மைக்கு சரியான ஒரு ஆள் வந்து அதை மட்டும் சரியாக சொல்லுவாங்க, ரணில் தான் சொல்லி. ஏன்னு சொன்னால் இப்போ வேறு சரியான ஆண்மை உள்ளாக்கள் வந்து இல்லை. இப்போ சொல்லலாம், இங்கே வந்து நிறைய பேர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் கத்தலாம், என்னட்ட வந்து நாட்டை கொடுங்க, நான் அப்படி செஞ்சாரேன் அப்படி செஞ்சாரேன்ட்டு. நடைமுறை சாத்தியம் குறைவு. இப்போதைக்கு ரணில் தான் அதை சரியாக கொண்டு போவேன். உண்மைக்கும் நாட்டை பொருளாதார ரீதியில் சரியாக இப்போதைக்கு கொஞ்சம் சரி கொஞ்சம் சரி கொண்டு மேனேஜ் பண்ணி கொண்டு போகணும்னா ரணில் தான் சரி. மற்றவங்களால சரியான கஷ்டம் உண்மைக்கும். ஏன்னு சொன்னால் இப்போ பாருங்க, நார்மலாக வந்து இந்த கொரோனா வந்து தான் இவ்வளோ பிரச்சனை. முதல்ல சந்தோஷப்பட்டாங்க எல்லாரும், எங்களோட நாடு தான் கொரோனாவை அடக்கிச்சுது முதல்ல அப்படி இப்படின்னு. திருப்பி வந்து ஒன்றும் செய்யலாம் போச்சு, வீட்டுக்கு எதனா மடைஞ்சு ஒரு வேலை ஒன்றும் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டது. அந்த கஷ்டம் தொடர்ந்து வரைக்கும் வந்து இப்போ ரணில் வந்திருக்காட்டி உண்மைக்கும் சரியான கஷ்டம்தான். ஆனால் அவங்க வந்து என்னடான்னு சொன்னால், அவங்க வெளியாக சண்டை பிடிக்கிற மாதிரி கவுட்டுக்கொண்டாலும் எப்படியுமே அரசியல்வாதிகள் வந்து உள்ளுக்கு எல்லாரும் ஒன்று தான். ஏன்னு சொன்னால் அவங்க அந்த அரசியல் இது தெரியும், கிட்டத்தட்ட ஒரு சினிமா படங்களை பார்க்குற மாதிரி தான். அவங்க அவங்களுக்குள்ள ஒன்று தான், மக்கள் தான் பலியாடு. ஆனால் இப்போதைக்கு ரணில்கிட்ட இருக்க தான் எனக்கு சரியாக படுது. இல்லைன்னு சொன்னால் அவரை விட ஆளுமை மிக்க ஒரு ஆள் வந்து வரணும். அப்படி ஒருத்தரே எனக்கு இலங்கையில் உண்மைக்கும் தெரியலை, மக்களுக்கு இதை பார்க்குறவங்களுக்கு தெரியாதானே தெரியலை. ரணிலை விட ஒருத்தர் இப்போதைக்கு இல்லை.
மற்ற உங்களோட பார்வைக்கு இன்னும் எவ்வளவு காலத்தில் எங்களோட நாடு பழையபடி இப்போ நார்மலாகவே 180 ரூபாய்க்கு டாலர்ஸ் 190 ரூபாய்க்கு டாலர்ஸ் வர்ற மாதிரி எவ்வளவு காலம் எடுக்குமென்று உங்களோட அபிப்பிராயத்தில் தோணுது உங்களுக்கு?
அது நாட்டின் சூழ்நிலையை பொறுத்து, அது சொல்ல இல்லாது. நான் தான் இப்போ சொன்னேனே, அது வந்து மக்கள் கையிலையும் இருக்குது, அரசாங்கத்தின் கையிலையும் இருக்குது. நாட்டை நீ அரசாங்கம் சரியாக கொண்டு போகணும், மக்களும் அதுக்கு ஒத்துழைக்கணும். அதே மாதிரி இந்த வரி இதெல்லாம் குறைக்கணும். இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த சமுத்தி பிரச்சனையே இப்போ நிறைய நடந்து கொண்டு கதவை வெட்டுறாங்க, இதை இல்லாமல் பண்ணுறாங்க. இப்போ கஷ்டப்பட்டார்கள் வந்து இப்போ நார்மலாக பாருங்க, முந்தி வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஏதாவது என்னென்னா நான்வெஜ்னு சொன்னால் இந்த அவசரத்துக்கு டின் ஃபிஷ் அதெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. அது எனக்கு தெரிஞ்சு முதல் வந்து ஏதோ 280 ரூபா 300 ரூபா இருந்தேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கூட காசு, இப்போ அது டபுள் மடங்கு மேலே நினைக்கிறேன். அப்போ அதுகள் கூட வாங்க, இப்போ கருவாடு கூட வாங்குற நிலைமையில தான் மக்கள் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுமே இந்த அரசாங்கம் இதில் நம்ப விட்டுட்டு வீட்டு ஒரு இடம் இருக்குதா, கோழியில் வளர்க்கலாம், இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி தோட்டம் அதில் பெரிய இடம்னு சொன்னால் செய்யலாம். அப்படி செஞ்சு அவங்களோட அன்றாட தேவைக்கு சரியாக அவங்க கொஞ்சம் பார்த்துக்கொள்ளணும். ஏன்னு சொன்னால் இனி இந்த அன்றாட கூலி தொழிலாளர் இருக்காங்களே, அவங்க வந்து நீ இதெல்லாம் நம்ப இயலாது. ஏன்னு சொன்னால் எல்லாருமே அவங்களுக்கு வேலை கிடைக்காது. இப்போ சில பேருக்கு வந்து இன்றைக்கு வேலை செஞ்ச ஒரு 2000 வந்தால் அதை வச்சு தான் அரிசி வாங்குவாங்க, இது வாங்குவாங்கன்னு சமாளிக்கணும். வேலை இல்லாமல் இருக்க வந்து ஒரு பிள்ளைக்கு ஒரு காய்ச்சல் வந்தால் கூட பார்த்துக்கொள்றதுக்கு ஒன்றும் செஞ்சு கொள்ளலாது. அப்போ நாடு வந்து நீ முன்னுக்கு வாருன்றது மக்களோட கையிலையும் இருக்குது, அதே நேரத்தில் அரசியல்வாதிகளோட கையிலையும் இருக்குது. ஆனால் மக்கள் தான் நீ யோசித்து அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னால் செய்யணும். ஏன்னு சொன்னால் அவங்க வந்து அரசியல்வாதி இப்போ ஒருத்தவங்க வந்து இப்போ நார்மலாக நீங்கள் நான் எல்லாம் டிகிரி எடுத்துகிட்டு சும்மா இருக்கணும்னு வைங்களேன், ஒருத்தன் வந்து சொல்கிறேன் உங்களை டிகிரி இல்லைன்னாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு வேலை எடுத்து தரேன், நீங்கள் எனக்கு ஓட் போடுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எல்லோரும் கூட நான் ப்ரொமோட் பண்ணுவீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம், இவருக்கு ஓட் போடுங்க, இவர் வந்து எடுத்து தருவார், அவர் வந்து எடுத்து தருவார். இப்போ வேலை டிகிரி இருக்கிற வேலை செய்ய எல்லாம் எடுத்து தருவார். அப்போ டிகிரி எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறவன் பைத்தியக்காரனா? இப்போ நிறைய பேர் பாருங்க, இப்போ எனக்கு தெரிஞ்சு கொழும்பில் உண்மைக்கும் படித்தவன் தான் முன்னுக்கு இருக்கிறான்னு சொல்லிட்டு இல்லை. நீங்கள் கொழும்பில் இருக்கிறாங்க படித்தவங்க முன்னுக்கு இருக்கிறாங்க, ஆனால் படித்தவன் மட்டும்தான் முன்னுக்கு இருக்கான்னு இல்லை. ஓஎல்ல வெறும் எல்லாமே எஸ்எஸ் எடுத்தவங்க கூட அங்கே வேலையில் முன்னுக்கு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்கும், நிறைய செஞ்சுருப்பாங்க, விளையாடுலேருந்து நிறைய இதுகளெல்லாம் செஞ்சுருப்பாங்க. ஆனால் எங்கடையாக்கள் வந்து கூடுதலாக படிப்பு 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 தான் இன்னும் முன்னேற்றம் அப்படி சொல்லி ஒரு படிப்பை மட்டுமே தூக்கி பிடிக்கிறாங்களே தவிர வேறு ஒன்றும் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்றாங்க. என்ன சொன்னால் படிப்பை மட்டும் நம்பி நாங்கள் உழைப்பை எதிர்பார்க்கலாது. படிப்பும் கூட நுழைச்சிக்கு வச்சுருங்க, ஆனால் உழைக்கிறதுக்கு வேறு ஏதாவது ஒன்று செய்யுங்க. என்ன சொன்னால் நீங்கள் அதையே நம்பி இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஜாஃப்னா யூனிவர்சிட்டியில் நான் படிச்சுட்டு ஒரு 4-5 வருஷம் படித்தா அதுக்கப்புறம் டிகிரியை வச்சுட்டு உடனே வேலை கிடைக்காது எல்லா இடத்துலையுமே. எல்லாருக்கும் உடனே வேலை கிடைக்க முடியாது, எல்லாருமே மினக்கடை படிச்சுட்டு போய் செஞ்சுருவாங்களே. அப்படின்னு இல்லை, நீங்கள் வேறு ஏதாவது ட்ரை பண்ணணும். அப்போ தான் நாட்டின பொருளாதார கொஞ்சம் கொஞ்சம் சரி முன்னேறலாம்.
சரி அண்ணா, நன்றி இவ்வளோ நேரம் கதைச்சதுக்கு.
ஓகே, நன்றி.
நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை எந்த அளவுக்கு நீங்கள் கதைப்பீங்களேன்னு.
இல்லை நீங்கள் கேட்டீங்க, நீங்கள் கேட்ட சொல்லுங்கள்.
Thank you so much. ஓகே, உங்களோட பேர் என்ன?
மோகன், welcome.
மோகன். Okay, thank you. Okay.